உங்கள் கண்களின் பாதிப்புகள் எதுவானாலும் இனி கவலை இல்லை. அதிநவீன சாதனங்களுடன், அதிநவீன தொழில்நுட்பத்துடன், அற்புதமான ஆற்றல் மிகு அனுபவத்துடன், கண்களை காப்பாற்றி தரும் கைராசியுடன், பாசமான நேசமான அணுகுமுறையுடன், அக்கறையுடன், அன்புடன் அத்தனை பரிசோதனைகளையும் செய்து ஆராய்ந்து ஆழ்ந்த தீர்க்கமான அறுவை சிகிச்சை மற்றும் தேவையான மருந்து தீர்வுகள் தரும் கம்பீரமான கண்ணியமான கலகலப்பான கண் மருத்துவர் doctor Bernard Albert Rajkumar MBBS MS FCRS refractive surgeon தலைமையில் உற்சாகமான ஊழியர்களுடன் இயங்கும் முத்தமிழ் மதுரையில் முத்திரை பதிக்க துவங்கும் MMM கண் மருத்துவமனை MMM ஐ கேர் சென்டர் திறப்பு விழா துவக்க விழா 248 குட்ஷெட் தெருவில் குதூகலமாக கோலாகலமாக 28/6/2025 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 10:30 மணி வரை நடைபெற இருக்கிறது. அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர். அன்புடன் உங்களை வரவேற்கும் கண்களின் காவலன் MMM கண் மருத்துவமனை மதுரை. இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைப்பவர் மாண்புமிகு திரு கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள், நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்றம். சிறப்பு விருந்தினர்கள் மாண்புமிகு டாக்டர் பி ராமசாமி, சட்ட ஆலோசகர், இந்திய அரசு, திரு பி அண்ணாதுரை ஸ்ரீ தலைவர், அண்ணா ஆப்டோமெட்ரி கல்லூரி, மதுரை மற்றும் Virudhunagar, pastor J John Kennedy, Jehovah ministries, Mumbai. அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர். பிரகாசமான பார்வைக்கு, ஒளிமயமான கண்களுக்கு எம்எம் மருத்துவமனைக்கு வாரீர், ஆதரவு தாரீர்.
ஸோ ட்ரிபிள் எம் ஐ ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு விஷனில் நாங்கள் தொடங்கணும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா, லைக் ஒவ்வொரு வில்லேஜ்லையும் போய் அவுட்ரீச்சில் டயபெட்டிஸ், குளாக்கோமா, கேட்ராக்ட் இதெல்லாம் வந்து ஸ்க்ரீன் பண்ணணும் அப்படின்னு. பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், முக்கியமானது என்னன்னா, முதல் தடவையாக ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் ஸ்கீமில் போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா நம்ம ஜஸ்டிஸ் ஐயா ஹானரபிள் டாக்டர் பி கிருஷ்ணன் ராமசாமி ஐயா அந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமராவை இன்னைக்கு இனாகரேட் பண்ணாருங்க. அவரும் என்னோட brother honourable doctor B Ramasamy, legal adviser, Government of India. முதன் முறையாக சவுத் தமிழ்நாடுல நம்ம மதுரையில் வந்து பட்டணத்தில் போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா கொண்டு போய் டயபெட்டிஸை வந்து ரூல் அவுட் பண்ணணும். என்ன இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10 பேர்த்துல 3 பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க. 3 வருஷம் 5 வருஷம் கழிச்சு அதை தாண்டிருச்சுன்னா பார்வை இழக்கிறாங்க. ரத்த கசிவு நிறைய வருது விழித்திரையில. அது மட்டும் இல்லாமல் கண்ணு நரம்புல வீக்கம் வருது. ஸோ இதை தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய கிளினிக்கல் டீம். ஸோ இதில் ஸ்பெஷாலிட்டி மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்காங்க மதுரையில், போய் கேட்ராக்ட் தான் ஸ்க்ரீன் பண்ணுவாங்க, கண் புரை ஸ்க்ரீனிங் தான் நடக்குது. பட் நாங்கள் இந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா எடுத்துகிட்டு போய் எல்லா இடத்துலையும் இந்த டயபெட்டிஸ் ரூல் அவுட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் இது ஒரு ஸ்பெஷல் இதாக நாங்கள் செஞ்சு மொபைல் மூலமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த இடத்துல ஸ்பாட்லேயே பேஷண்ட்டுக்கு எஜுகேட் பண்ணுறோம். ஸ்க்ரீனிங் எடுத்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து, இந்த பாருங்க உங்க கண்ணில் இவ்வளோ ரத்த கசிவு இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா அந்த விஷனை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, கிளாக்கோமா கண்ணில் ப்ரெஷர் வந்தாலும் அந்த கண்ணு நரம்புல எவ்வளோ டேமேஜ் இருக்குன்னு அந்த படத்தை எடுத்து அவங்களுக்கு அந்த இடத்துல நாங்கள் அதை காமிக்கிறோம்.
இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, இந்த ஹாஸ்பிட்டலோட ஸ்பெஷாலிட்டி வந்து சீனியர் சிட்டிசன்ஸ். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அது முதல் முறையாக நம்ம மதுரையில் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு அவங்க வர முடியல. எனக்கு நிறைய பேஷண்ட்ஸ் கூப்பிட்டாங்க. அப்போ நாங்கள் ஒரு இது நாங்கள் ஃபார்ம் பண்ணோம். சீனியர் சிட்டிசன்ஸை போய் நேராக வீட்டில் போய் அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களுக்கு கிளினிக்கலாக பார்த்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. ஸோ இது நம்ம ஹாஸ்பிட்டலில் இதை தொடங்கியிருக்கோம், வேறு எங்கேயுமே கிடையாது. எங்கள் கிளினிக்கல் டீம் நேராக போய் அவங்களுக்கு எல்லா விதமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்க அங்கேயே ட்ரீட்மெண்ட் கொடுத்து, ரொம்ப முடியாமல் இருக்காங்க, இல்லை கண் புரை வெடிச்சிருச்சு அப்படின்னா உடனே அவங்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு டேட் கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் சர்ஜரி ஹை எண்ட் லேசர் டெக்னாலஜியில் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுதான் எங்களோட ரெண்டு ஸ்பெஷாலிட்டியாக இந்த Triple M Eye hospital. We are very grateful and thankful. இங்கே வந்து எல்லா உங்களுக்கும் எங்களுக்கு இந்த ஒரு இதை கொடுத்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி சொல்கிறேன். என்னோட ஃப்ரெண்ட் இந்த ஆப்தல்மாலஜி ஃபீல்டில் ஒரு 26 இயர்ஸ்ல இருக்கிறேன். நிறைய கார்பரேட்ல வேலை பார்த்துருக்கேன் நான். இந்த ஒரு போஸ்ட் கொரோனால பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன்ல வந்ததுனால எல்லாமே இந்த செல்போன்ல வந்துட்டு படிச்சு படிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் நிறைய ட்ரெண்டிங் ஆயிடுச்சுங்க. பிள்ளைங்களையும் நம்ம ஒன்றும் சட்டம் போட முடியல. ஸோ உடனே வராங்க. அந்த ரேடியேஷன் வந்து கருவிழியை வந்து அஃபெக்ட் ஆகுது. அஃபெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு கண்ணாடி கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி நான் போய் நிறைய ஸ்கூல்ஸ்க்கு நான் போய் ஹைலைட் பண்ணி நான் உங்களுக்கு டாக் ஷோ கொடுக்குறேன். என்ன சொல்றேன்னா, லைக் நீங்க ஆன்லைன்ல படிக்கிறது தப்பே கிடையாது. பட் ஹாஃப் அன் அவர் படிச்சீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. நிறைய ஹைட்ரேட் பண்ணுங்க, நிறைய நீர் ஆகாரங்கள் சாப்பிடுங்க, நிறைய நீர் சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து ரேடியேஷனால கருவிழியில வந்து ட்ரை ஐ வராது. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ட்ரை ஐ வருது. ட்ரை ஐனால தான் வந்துட்டு கண்ணாடி போடுறதுக்கு தன்மைக்கு அவங்க போறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் டீச் பண்ணி ஓரியன்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த சில பிசிக்கல் எக்ஸசைஸ், சாரி கண் எக்ஸசைஸ் கொடுத்து ஹைட்ரேஷன் கொடுத்து, அதே போல வந்துட்டு இந்த ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை நீங்க கண்ணுக்கு ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பாருங்க. அதே போல உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை எங்க இருந்தாலும் உங்க வீட்டு பக்கத்துல கண் மருத்துவரை பார்த்து நீங்க டெஸ்ட் பண்ணிக்கணும் உங்க கண்ணை அப்படின்னு நான் அவங்க டீச் பண்றேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது கண்ணுக்கு குளிர்ச்சி. ஆனா அது வந்து இப்ப வந்து கிடையாதுங்க. எல்லாமே இப்ப பார்லர் வந்துருச்சுங்க. பார்லர் வந்ததுனால எல்லாமே பார்லர் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்பா அம்மா நோக்கி ஓடுறது கிடையாது. அதான் இப்ப ட்ரெண்டிங். இப்ப ஒரு அட்லீஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 50-60 கேம்ப்ஸ் நாங்கள் இந்த 1 இயர்ல பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மாசத்துக்கு 8 to 10 camps பண்ணியிருக்கோம். சாட்டர்டே அண்ட் சண்டே கம்பல்சரியா நாங்கள் போறோம். ஏன்னா சண்டே தான் அவங்க வீட்டில் இருப்பாங்க, வேற எங்கேயும் போயிட மாட்டாங்க விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக போய் அங்கே பப்ளிக் மாதிரி பண்ணி
பார்ப்போட நோக்கம் என்ன?
நோக்கம் என்னன்னா அவங்களோட விஷனை வந்து நம்ம காப்பாற்றணும்.
உங்களுக்கு ஏன் எஸ்பெஷலி இந்த டயபெட்டிக் பேஷண்ட்?
ட்ரிபிள் எம்மோட இந்த மூவ்மெண்ட்.
இல்லை எப்படின்னா 26 வருஷமா நானும் ஒரு செக்டர்ல வேலை பார்த்துருக்கேன். நிறைய செக்டர்ல இந்த மாதிரி டயபெட்டிஸ், கிளாக்கோமா வந்துட்டு நம்ம அவங்களை காப்பாற்றுறோம். கேட்ராக்ட் தான் எல்லாம் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இது நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். டயபெட்டிஸ், கிளாக்கோமா இந்த ஃபண்டஸ் கேமரா வச்சு அவங்கள எஜுகேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இது. கேமரான்னு சொல்லி முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல பெரிய மெஷின் வச்சிருப்பாங்க. அந்த மெஷின்ல வச்சு அந்த படத்தை எடுத்து அந்த ரத்த குழாய்கள்லாம் எப்படி ரத்த கசிவு வருது, நரம்பு வீக்கம் எப்படி இருக்குன்னு அந்த பிக்சர் எடுத்து காமிப்பாங்க. பட் இப்போ காலகட்டத்தில் ஒரு 6 மாதம் 8 மாசமா தான் இந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா வந்துச்சுங்க. ஸோ நம்ம அதை நான் ஐடியா பண்ணேன், நான் இந்த மாதிரி இந்த போர்ட்டபிள் ஃபண்டஸ் கேமரா எடுத்துட்டு எஜுகேட் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்லி நம்ம புறப்பட்டு அப்படின்னு சொல்லும்போது என்னோட இது சரி நம்ம போவோம், மக்கள்கிட்ட போவோம், இப்போ இந்த மாதிரி கேட்குறாங்க சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொன்ன உடனே we start நாங்கள் செய்ய ஆரம்பிச்சோம். நீங்க சொல்றீங்கன்னா கண் பிரச்சனைன்னு சொல்றது எல்லாருக்குமே வந்து யங் ஏஜ்ல வராது. எல்லாமே 60 70 வயசு 80 வயசுல இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களால மொபிலைஸ் பண்ண முடியல. அதனால சரி நம்ம இதை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு.
Dignitaries on the dais and off the dais. Ladies and gentlemen, good morning to all of you. Indeed, it's a great pleasure to be here to address the gathering. Today, Triple M Hospital is a new addition to the nation. Nation is going to serve through Dr. Rajkumar to the public. So we gather here today with a heart full of joy and anticipation as we celebrate the opening of Triple M Eye Care Center, a new beacon of a hope for eye care in our community. For many, the ability to see is a taken for granted blessings. But for those who experience vision impairment, it can be a significant hurdle in their lives. As per the census report 2021, nearly 4.9 million people in India are blind, whereas approximately 35 million people experience visual impairment and 3.5 million cases of corneal blindness exist in India. Today, we make a significant step in ensuring that everyone has access to quality eye care regardless of their circumstances. Triple M Eye Care Center is more than just a building. It is a commitment to provide comprehensive eye care services from routine checkups to advanced treatments. This eye care center mission is to restore and preserve the sight, empowering individuals to live full, full and independent lives. At the heart of this hospital journey stands our visionary director and CEO of Triple M Eye Care Center, Dr. S.B. Rajkumar. He envisions a place where quality eye care would be a right, not would be a right, but not a privilege.
He was the best outgoing student and gold medalist in the field of ophthalmology. He has performed 120 cataract surgeries in a single day at Andhra Memorial Hospital. I would like to say, I would like to appreciate the Dr. Rajkumar. So far in his 25 years career, he morning only informed me that about 1 lakh surgeries he has done, eye surgery he has done. It's a great achievement. It's a great asset for the nation. Dr. Annadurai is a role model for the young student who participated here. And this eye care center is the result of the tireless dedication and collaboration. I would like to extend my sincere gratitude to the doctors, nurses, donors, volunteers, etc. for their unwavering support and hard work in bringing this vision to life. Their commitment has made this day possible. The opening of Triple M Eye Care Center will undoubtedly have a profound impact on our community. It will alleviate the burden of travel for eye care, reduce waiting times, and provide access to cutting-edge technology and expertise. This eye care center envisions a future where vision loss is no longer a barrier to opportunities and well-being. I commend the vision of the director, Dr. S.B. Rajkumar, and the dedication of the entire team who have worked tirelessly to bring this hospital in fusion by making a real difference in the lives of countless individuals. Vision is a precious gift, and access to quality care, eye care, is a fundamental right. This eye care center will play a vital role in ensuring that individual in our community can protect and preserve this gift. Once again, thank you for joining us on this momentous occasion of our community. Let us celebrate the opening of Triple M Eye Care Center and look forward to future filled with clear vision and brighter tomorrows. I now declare Triple M Eye Care Center officially open. Thank you.
Of you. Vanakkam. Dr. Rajkumar is my close my friend and brother for last 15-20 years. Why this occasion we have chosen Honorable Justice Mr. Krishna Ramaswamy? The students community all should know that, because he is a man with great vision for the building of this nation. I have been closely Observing, reading his landmark judgments, is tirelessly working as a voracious reader as well as a unique landmark judgment writer. We need such committed judges for our nation to make India a proud country. How this Honorable Justice related to this hospital? I would like to collaborate. Dr. Rajkumar is a man with the vision of helping the poorest of the poor, need of the needy. Two important incident I would like to tell. Number one, I was posted in a leading university of Rajasthan, a very short while, run by our RSS organization of India. Is a small, ஒரு பெரிய பாலைவனம். அந்த பாலைவனத்தில் அந்த ஒரு யூனிவர்சிட்டி ரன் பண்ணுறது, அங்கே உள்ள மக்கள்லாம் ரொம்ப ஐ ப்ராப்ளம் ரொம்ப இருந்தது. I just wrote one letter, one email to Dr. Rajkumar. With no time, more than 25 doctors with the operative van, with the local around 50 doctors, he has reached that பாலைவனம். அந்த டெசர்ட்ல வந்து சேர்ந்துட்டார். வந்து கிட்டத்தட்ட 4 வில்லேஜ் மக்களுக்கு அந்த hospital, so that you can help multi number of poorest of the poor in down south of Tamil Nadu. So thank you so much for me to give this opportunity. Thank you.